ஓம் சுவாமியே சரணமையப்பா. அறம் காக்கும் நல்லவை காண்போம். அனைவருக்கும் அன்பு வணக்கம். அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகன் ஹரிகரசுதன் ஆனந்த சித்தன் ஐயன் ஐயப்ப சுவாமியை நினைத்து நினைத்து உருகி பாடும் பாடல். கம்பங்குடி குளத்தூர் சுந்தரம் ஐயர் என்னும் தமிழரால் இயற்றப்பட்ட ஹரிஹராத்மஜ தேவாஷ்டக ஸ்லோகமாகிய ஹரிவராசன பாடல். இதை முழுமையாக மனப்பாடமாக பாட வேண்டாமா? இதன் ஒவ்வொரு வார்த்தைகளின் பொருள் தெரிந்து உணர்ந்து பாட வேண்டாமா? ஐயனுக்காக 10 நிமிடங்கள். நம் தேவன் ஐயன் ஐயப்பனே நமது ஆக்ஞா சக்கரத்தில் வந்து அமர காட்சி கொடுக்க, நம் உடல் முழுவதும் மெய் சிலிர்க்க மனப்பாடமாக ஹரிவராசன பாடலை பாடும் முயற்சிதான் இது. ஐயனுக்காக 10 நிமிடங்கள். 8 ஸ்லோகங்கள், 32 வரிகள், 64 வார்த்தைகள். தினம்தோறும் ஒரு வரி மட்டுமே. தினசரி 10 நிமிடங்கள் மட்டுமே. கார்த்திகை 1 முதல் 30 வரை 30 நாட்கள் பொருளுணர்ந்து மனப்பாடமாக பாடப்போகின்றோம். வாருங்கள், ஐயனுக்காக 10 நிமிடங்கள். சுவாமியே சரணமையப்பா. ஓம் சுவாமியே சரணமையப்பா. ஹரிகராத்மஜ தேவாஷ்டகம் என்று அழைக்கப்படக்கூடிய ஹரிவராசன பாடலை ஒரு நாள் ஒரு வரி வீதம் 10 நிமிடங்கள் செலவிட்டு முழுமையாக அர்த்தத்துடன் மனப்பாடம் செய்ய போகின்றோம். இந்த ஹரிவராத்மஜ தேவாஷ்டகம் அதனுடைய அர்த்தம் பல அன்பர்கள் அவர்களுடைய புரிந்து கொள்ளுதல் தன்மை மற்றும் அவர்களுடைய பாவத்தினுடைய அடிப்படையில அர்த்தங்கள் கூறியிருக்கின்றார்கள், அதற்கு வியாக்கியானங்கள் கூறியிருக்கின்றார்கள். அடியேன் பின்பற்றுவது கேரளாவில் பிரசித்தி பெற்ற பூஜ்ய சுவாமி சிதானந்தபுரி மகராஜ் அவர்களுடைய வியாக்கியானத்தையும் அதனுடன் சேர்த்து சுவாமி ஐயப்பனை தொட்டு பூஜை செய்த தந்திரியாக இருந்த உயர்திரு வாசுதேவன்ஜி அவர்களுடைய வியாக்கியானத்தினுடைய அடிப்படையிலும் அதனுடைய அர்த்தம் கூற இருக்கின்றேன். 30 நாட்கள் பயிற்சி முடியும் போது நாம் மனப்பாடமாக ஐயப்ப சுவாமியை நினைத்து உருகி அர்த்தத்துடன் உணர்ந்து பாட முடியும். அதற்குண்டான பயிற்சி தான் இது. இன்றைக்கு கார்த்திகை 6, ஆறாம் நாள் பயிற்சி. ஹரிகராத்மஜ தேவாஷ்டகத்தினுடைய இரண்டாவது ஸ்லோகத்தினுடைய இரண்டாவது வரியை இன்றைக்கு மனப்பாடம் செய்து பயிற்சி செய்ய போகின்றோம்.
இரண்டாவது வரி என்ன? பரணலோலுபம் நர்த்தனாலசம். பரணலோலுபம் நர்த்தனாலசம். இதனுடைய முதல் வார்த்தை பரணலோலுபம். பரணலோலுபம். இத நான் 2 வாட்டி சொல்றேன், அப்புறம் நம்ம 10 வாட்டி சேர்ந்து சொல்லிக்கலாம். பரணலோலுபம், பரணலோலுபம். இப்ப 10 வாட்டி சேர்ந்து சொல்லிக்கலாமா? சொல்லுவோம். பரணலோலுபம், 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 பரணலோலுபம். சரிங்களா? இப்போ அடுத்த வார்த்தை நர்த்தனாலசம். நர்த்தனாலசம், நர்த்தனாலசம். இப்ப நான் 2 வாட்டி சொல்றேன், அப்புறம் கேட்டுட்டு 10 வாட்டி சேர்ந்து சொல்லிக்கலாம். நர்த்தனாலசம், நர்த்தனாலசம். ஆரம்பிக்கலாங்களா? 10 வாட்டி சொல்லுவோம். நர்த்தனாலசம், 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 நர்த்தனாலசம். சரிங்களா? இப்போ பரணலோலுபம் நர்த்தனாலசம், பரணலோலுபம் நர்த்தனாலசம். இத நான் 2 வாட்டி சொல்றேன், அப்புறம் சேர்ந்து 10 வாட்டி சொல்லிக்கலாம். பரணலோலுபம் நர்த்தனாலசம், பரணலோலுபம் நர்த்தனாலசம். இப்ப சேர்ந்து 10 வாட்டி சொல்லிக்கலாம். சரிங்களா? ஆரம்பிப்போம். பரணலோலுபம் நர்த்தனாலசம், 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 பரணலோலுபம் நர்த்தனாலசம். சரிங்களா? இப்போ நமக்கு அது அந்த வரி முழுக்க மனப்பாடம் இருக்கும் இல்லையா? இப்ப அதனுடைய பொருள் என்ன, அந்த வரி முழுக்க இருக்கக்கூடிய பொருள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இதுல பரணலோலுபம் அதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னாக்கா பரண கூட்டல் லோலுபம் அப்படிங்கிறத அப்படி பிரிச்சிடலாம். பரண அப்படின்னா ஆட்சி புரிதல், ஆட்சி அப்படிங்கிறது அர்த்தம். பரணம் அப்படின்னா ஆட்சி அப்படிங்கிறது அதனுடைய அர்த்தம்.
லோலுபம் அப்படின்னா நைபுண்ணியம் அப்படிங்கிறது தான் அதனுடைய சரியான அர்த்தமா இருக்க முடியும். நைபுண்ணியம் அப்படின்னா நிபுணத்துவம், சரிங்களா? ஏதாவது ஒரு விஷயத்துல அதிக அளவுல அதனை பத்தின அறிவு இருக்கிறது, சாமர்த்தியம் அப்படின்னு கூட நாம சொல்லிக்கலாம். நைபுண்ணியம்னா சாமர்த்தியம் அப்படின்னு கூட வச்சுக்கலாம் நாம. அப்போ பரண லோலுபம் அப்படின்னா ஆட்சி செய்யக்கூடிய திறமை மிக்கவரே, சாமர்த்தியம் மிக்கவரே அப்படின்றது அர்த்தம். ஆட்சி புரியும் சாமர்த்தியம் மிக்கவரே அப்படிங்கிறது அதனுடைய அர்த்தம். நர்த்தனாலசம், நர்த்தனம் கூட்டல் ஆலசம், அத நர்த்தனாலசம். நர்த்தனம் அப்படின்னா நடனம், நிறுத்தம், நம்ம ஏற்கனவே பார்த்தோம் இல்லையா? ஆலசம் அப்படின்றது அதிக விருப்பத்தை தான் ஆலசம் அப்படிங்கிற வார்த்தையில சொல்றோம் நாம. அதனுடைய வியாக்கியானம் அதிக விருப்பம். நர்த்தனாலசம் அப்படின்னா நடனம் புரியறதுக்கு அதிகமான விருப்பம் உடையவர் அப்படிங்கிறது தான் அதனுடைய அர்த்தமா இருக்கும். பரணலோலுபம் நர்த்தனாலசம் அப்படின்னா ஆட்சி செய்யும் சாமர்த்தியம் மிக்கவரே, நடனம் புரிய அதி விருப்பம் உடையவரே அப்படிங்கிறது தான் அந்த வார்த்தை, அந்த வரியினுடைய அர்த்தம். இப்போ இந்த வரியும் இதற்கு முந்தின நாள் நாம பார்த்த வரி இருக்கு இல்லையா, இது ரெண்டையும் சேர்த்து பார்த்தோம் அப்படின்னாக்கா அவருக்கும் பக்தர்களுக்கும் உள்ள தொடர்பை தான் குறிக்கிறது. சரணகீர்த்தனம், சக்த மானசம், பரணலோலுபம், நர்த்தனாலசம் அப்படின்னா பக்தர்களுடைய சரண பாடல்களால் போற்றப்படுபவரே, பக்தர்களுடைய மனதில் உறுதியாக இருப்பவரே, பக்தருடைய மனதை ஆட்சி செய்யும் சாமர்த்தியம் மிக்கவரே, பக்தருடைய மனதில் நடனம் புரிய அதி விருப்பம் உடையவரே அப்படிங்கறது தான் நாம இந்த இடத்துல அர்த்தமா நம்ம எடுத்துக்க முடியும். இப்போ இந்த பரணலோலுபம் நர்த்தனாலசம் இந்த வரிய நம்ம கண்ணை மூடிட்டு பத்மாவதி ராகத்துல 5 முறை கேட்கலாம்.
ഭരണലോലുപം നർത്തനാലസം ഭരണലോലുപം നർത്തനാലസം ഭരണലോലുപം നർത്തനാലസം ഭരണലോലുപം നർത്തനാലസം ഭരണലോലുപം നർത്തനാലസം.
இப்போது நமக்கு இந்த வரியும் அதனுடைய அர்த்தமும் ராகமும் மனப்பாடம் ஆகியிருக்கும்னு நம்புறேன். அடுத்த வரி நாளைய பயிற்சி வகுப்புல நம்ம பார்க்க முடியும். இத பத்தின சந்தேகங்கள், ஆலோசனைகள், வாழ்த்துகள் ஏதாவது இருந்துச்சுன்னாக்கா நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிச்சா நல்லது. சுவாமியே சரணமையப்பா.